இந்த வாரம் வெளிவந்திருக்கிற படம் sweetheart. நிறைய படங்கள்லாம் கூட வந்திருக்குது. இந்த படம் ரொம்ப கவனமாக நம்ம கவனத்தை ஈர்த்ததுக்கான காரணம் என்னென்னா, YuvanShankarRaja தான் அந்த படத்துடைய தயாரிப்பாளர். ரைட்டு, ஓகே, யுவனே இந்த படத்தை ஓகே பண்ணி தயாரிச்சிருக்காரு, செலவு பண்ணியிருக்காரு, இந்த படத்தோட முதலாளி அவர் அப்படின் பொழுது படம் ஏதோ ஒரு விஷயம் சொல்ல போகுதுப்பா அப்படின்னு இந்த ட்ரெய்லர்லாம் கூட நிறைய பேர்லாம் வந்து பாராட்டியிருந்தாங்க. ஒரு டாடா மாதிரி இருக்குது, அப்புறம் வந்து ஒரு லவர் மாதிரி இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. வந்து ஓகே, ட்ரெய்லரை வச்சு எதுவும் முடிவு பண்ண முடியாது. இந்த படம் எப்படி இருக்குது? குறிப்பாக வந்து ரியோராஜெல்லாம் ஒரு நல்ல நடிகர். ஒரு வெற்றிக்காக அவரும் ரொம்ப நாட்களாக காத்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு தனி ரசிகர் கூட்டம்லாம் இருக்குது. ஓகே, sweetheart என்ன கதை, இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தனுக்கு ஒரு 5 வயசாக இருக்கும்போது ஒரு பாசமான அம்மா அவன் கண் எதிர்க்கவே வந்து சொந்த புருஷனை அப்பாவையும் மகனெல்லாம் விட்டுட்டு வேற ஒருத்தன் கூட சர்வசாதாரணமாக காரில் ஏறி போகிறாங்க. இது என்ன என்ன இதுக்கான காரணம் என்னன்னு டைரக்டர் சொல்லவே இல்லை. போகிற போக்கில் இது பண்ணுறாரு. ஒரு 10 வயசில் அதே மகன் வந்து தந்தையை இழக்கிறான். அப்போ தனியாக வளர்றான். தனியாக வளர்றவனுக்கு என்னன்னா, அந்த உறவின் மீது, குறிப்பாக ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருக்கிற அந்த உறவின் மீது ஒரு பெரிய பற்றுதல் இல்லை. அதெல்லாம் ஒரு போனியான வாழ்க்கைன்றான். இந்த கல்யாணம், குழந்தை பெற்றுக்கிறது, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுன்றான். அவன் பெண்களை கண்டாலே வெறுக்கிறான் வந்து ஒரு மாதிரி. அதெல்லாம் ஒரு குடும்ப வாழ்க்கையே கிடையாதுன்றான். யுவன் சங்கர் ராஜாவுடைய ஒரு கச்சேரி ஒன்று நடக்குது. YMCA மைதானம் மாதிரி ஒரு பெரிய மைதானத்தில் ஒரு கச்சேரி நடக்குது. அங்கே தான் கோபிகா அந்த கதாநாயகிக்கும் யுவனுக்கும் ஒரு சின்ன ஒரு சண்டையோடு ஆரம்பித்து ஒரு காதலாக மாறுது. அந்த காதல் கூட அந்த கதாநாயகி தான் ரியோராஜ் மேலே காதலிக்கிறா. அப்புறம் அவன் கட்டன் ரைட்டாக சொல்லிடுறான், எனக்கு இதெல்லாம் ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது, என்னால் லவ் பண்ணாத வேணாம் அப்படின்றான். ஆனால் அவளால் விட முடியல. ஒருக்கப்புறம் ரொம்ப காதலிக்க ஆரம்பிக்கிறான். அந்த காதலை அவன் புரிஞ்சிக்கிறான். அந்த காதலை உறுதி செய்கிற மாதிரி வந்து ரெண்டு பேரும் ஒன்றா இருந்துடுறாங்க. ஒன்றா இருக்கும்போது காதலி வந்து கர்ப்பமாயிடுறா. கர்ப்பமான பிறகு அவளுக்கு வந்து குழந்தை வேணும்னு ஆசைப்படுறா. இவன் வேணான்னு முடிவு பண்ணுறான். அதுக்கப்புறம் நடக்கிறது தான் என்னன்னு கதைன்ட்டு ஒரு 2.25 மணி நேரம் அந்த படம் ஓடுது. வந்து இந்த படம் வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக சொன்னோம்னா என்ன சொல்லுவாங்க, வந்து இவர் வந்து பூமரு அது இது அப்படின்னு வந்து அவங்களே வந்து இவங்களே முடிவு பண்ணியிருக்காங்க, வந்து இது 2K கிட்ஸ்க்கான படம் அப்படின்னு. ரைட்டு, உங்க இந்த படத்தில் நடிச்சிருக்கிற ஹீரோ, நான் உதாரணத்துக்காக சொல்கிறேன், அவரே 80 கிட்ஸு. இந்த படத்துடைய தயாரிப்பாளர் மியூசிக் டைரக்டர் அவரே 70 கிட்ஸு. ஓகே, சொல்ல வரேன் நான். ஏன்னா நான் பார்த்துட்டு இருந்து சில விமர்சனம் சொல்லும்போது முன்னாடி இருந்த ஒரு தம்பி ஒருத்தர் கமெண்ட்ஸ் அடிச்சார் வந்து, இதெல்லாம் 2K கிட்ஸுக்கு வந்து பிடிக்கும், இவங்கெல்லாம் வந்து பூமர்ஸ், இன்னும் 2-3 பேர்லாம் சொல்லிட்டு இருந்தார். அப்போ பூமர்ஸ் இல்லைன்னா அந்த படம் வெறும் 2K kids மட்டும் பார்த்தா என்ன ஆகும்? வந்து எங்கள் டிராகன் கூட வந்து 2K கிட்ஸ்க்கான படம் தான். வந்து ஒரு அழுத்தமான விஷயம், நேர்த்தியான ஒரு கதை சொல்லி போய் அந்த படத்தை முடிச்சது தான் இந்த வாரம் வரைக்கும் டிராகன் தாங்க அடிச்சு தூக்கிட்டு இருக்கு. சரி, ஓகே, அது அப்புறம் வருவோம். ஸ்வீட் ஹார்ட்டுக்கான காரணம் அதுதான். இந்த படம் வந்து பார்க்க வந்ததுக்கான காரணமே அதுதான். வந்து கிட்டத்தட்ட ஒரு பாதி படம் முழுக்க வந்து படம் எதை நோக்கி போகுது, என்ன பண்றாரு இந்த டைரக்டர் ஸ்ரீனித் எஸ் சிவகுமார்.
முதல் பட இயக்குனர் அவர் என்ன பண்றாருன்னு தெரியல வந்து. முன்ன ஒரு சீன் வருது, பின்னாடி ஒரு சீன் வருது. உண்மையிலேயே வந்து இது வெறும் கான்வர்சேஷன் தான் போயிட்டே இருக்கு வந்து. இது வந்து ஃப்ளாஷ்பேக் சீனா, இது இப்போ நடக்கிற சீனா, இவங்க காதலிச்சிட்டாங்களா காதலிக்கலையா, பிரேக்கப் ஆயிடுச்சா, ரியோராஜ் வந்து காதல் மேல வெறுப்பா இருக்காரா இல்லை சந்தோஷமா இருக்காரா, எதுவுமே புரியாம இந்த ஃபர்ஸ்ட் ஹாப்பை எப்படியாவது ஓட்டி ஆகணும் அப்படின்னு அப்படியே தள்ளி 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 ஓட்டுறதுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு அந்த கமெண்ட்ஸ் அடிச்சார்ல அந்த தம்பி, அவரு கூட ஒரு கட்டத்தில் கொட்டாவி விட்டாரு, நான் பார்த்தேன் நான். அப்படி போகுது, என்னடா இது எலிப்பொறியில் வந்து சிக்கின மாதிரி எலி மாதிரி சிக்கிட்டோமோ அப்படின்ட்டு ஓகே அப்போ ஒன்றும் எழுந்தெல்லாம் போக முடியாது, செகண்ட் ஹாஃபையும் பார்த்துட்டு போவோம் அப்படின்றதுக்காக செகண்ட் ஹாஃப் உட்காந்த பிறகு செகண்ட் ஹாஃபும் அப்படி தான் கிளம்புது, இப்படியே போகுது, ஒன்றுமே கிடையாதுங்க வந்து. கடைசி ஒரு 25 நிமிஷம் அது ஒரு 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 விஷயம் இருக்கு இல்லைங்களா, அந்த கடைசி 25 நிமிஷத்துக்காக கிட்டத்தட்ட ஒரு 1.75 மணி நேரத்தை இப்படியாக இழுக்கிறார்கள் வந்து. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி நடிச்சிருக்காப்புல, ஒரு பொண்ணை வந்து ஒரு ரூம்ல வச்சு பூட்டிட்டு வந்துடுறாரு. அதிகமாக சொல்ல வேணாம் வந்து, அதை வந்து பூட்டிட்டு வந்துடுறாரு. அவர் 10 நிமிஷத்துல வந்துடுறாரு, 10 நிமிஷத்துல வந்துடுறாரு. இதான் யதார்த்தத்துக்கு அப்பாற்பட்ட அவ்வளவு காட்சிகள் இருக்குது வந்து, யதார்த்தத்துக்கு அப்பாற்பட்ட காட்சிகள் அவ்வளோ இருக்குது. அதையெல்லாம் தாண்டி ரொம்ப சர்வ சாதாரணமாக செக்ஸு, அப்புறம் வந்து சரக்கு, இது இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து அந்த கதாநாயகன் வந்து சிகரெட்டை அடிச்சு தள்ளிக்கிட்டே இருக்கிறார் வந்து. என்னன்னு தெரியல வந்து இந்த நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், ட்ராக் அண்ட் இந்த மாதிரி படங்கள்ல கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிகரெட்டுக்கு எதிராக மதுவுக்கு எதிராக வந்து இதெல்லாம் சொன்னால் கூட நீங்கள் என்ன வேணாலும் கேள்வி பண்ணிக்கங்க, ஒரு பெரிய போராட்டமும் விழிப்புணர்வும் நடந்துக்கிட்டே இருக்குது வந்து. ஏன்னா 80 காலகட்டங்களில் அந்த காலகட்டத்தில் நாங்களாம் படிக்கும்போதெல்லாம் வந்து ரஜினிகாந்த் படங்கள்லாம் வந்து இப்படியான ஒரு விஷயத்தை பண்ணிச்சு வந்து உண்மைதான் அது வந்து. அப்போ தெரியவே தெரியாது இந்த நிக்கோட்டினுடைய ஒரு மோசமான நிலை என்னன்னு அப்பெல்லாம் தெரியாது. அவர் ஸ்டைலாக பற்ற வைக்கிறாருன்னு எவ்வளோ பேர் பற்ற வச்சாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து மிக மோசமான ஒரு இடத்துல புகை இருக்குது வந்து. ஆனால் இந்த கதாநாயகர்கள் சர்வ சாதாரணமாக இதை ஏன் பயன்படுத்துறாங்க, இந்த இயக்குநர்கள் ஏன் அது இல்லாமல் சொல்ல முடியாதா, அது இல்லாமல் சொல்லவே முடியாதா, அப்படிதான் இருக்காங்களா அப்படின்னு. சரி இது சொன்னா இதுவாகிடும். இப்படி இந்த முதல் பாதி முழுக்க இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல வந்து கதை வேற மாதிரி மாறுது. அங்கே ஒரு அம்மா சென்டிமெண்ட் வருது. குறிப்பாக ஒரு தாய்க்கு கரு எவ்வளோ முக்கியம் அப்படின்ட்டு வந்து உணர வைக்கிறது வந்து ஒரு தந்தைக்கும் உணர வைக்கணும் அப்படின்னு இன்னைக்கு வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, வச வசனம் அந்த காலத்தில் நிறைய குழந்தை பெற்றுக்கிட்டுங்க அப்படின்வாங்க. இன்னைக்கு குழந்தை பிறப்பதே ஒரு பெரிய இதுவாக இருக்கு. நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க வந்து. அதுக்கு வந்து இந்த புறச்சூழல், உணவு, இதெல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் வந்து. நம்ம வாழ்க்கை முறை எல்லாமே மாறி இருக்குது வந்து. அதை கூட இந்த படம் வந்து ஒரு உணர்த்துற விஷயமா இருக்குது வந்து. அதை நான் முழுசா சொல்லலை வந்து. இதெல்லாம் கொண்டு போய் கடைசியில ஒரு 25 நிமிஷம் அவ்வளவு சூப்பரா முடிச்சிருக்காங்க. அந்த 25 நிமிஷத்துக்காக இருக்கிற அந்த 1.5 மணி நேரத்தை சிறப்பா பண்ணியிருக்கலாமே, இன்னும் சூப்பரா பண்ணிருக்கலாமே, ஏன் போர் அடிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து வைக்கிறாங்கன்னு தெரியல. திரும்பவும் சொல்றதுதான் ஒரு நண்பர் சொன்னாரு, நீங்க எழுதி வச்சுங்க இந்த படம் சூப்பர் டூப்பர் இட்டுங்க, 2K கிட்ஸ்லாம் கொண்டாடிடுவாங்கன்னு. நான் திரும்பவும் சொல்றதுதான், வெறும் 2K kids மட்டும்தான் படம் பார்ப்பவர்கள் அல்ல.
பூமர் அங்கிள், அப்புறமா வந்து ஃபேமிலி ஆடியன்ஸு எல்லாரும் தான் வரணும், சினிமாவுக்கு வரணும். இப்போ இவங்களுக்கே என்ன மனநிலை வந்துடும் தெரியுங்களா? ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த படத்தை ஓடிடியில் பார்த்துக்கலாமே. இப்போ நிறைய பேருடைய இது என்னன்னா ஓடிடியில் பார்த்துக்கலாமே அப்படின்னு. அது நல்ல ஆரோக்கியமான ஒரு விஷயமே கிடையாது. தேட்டருக்கு வந்தாகணும். இதெல்லாம் மீறி இந்த படத்தில் டெக்னிக்கலாக ரொம்ப நல்லா இருக்குது. ஆர்டிஸ்ட் எல்லாம் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. குறிப்பா ரியோராஜ்லாம் இன்னும் நல்லா ஒரு மாதிரி ஏன் ஒரு இறுக்கமான முகத்தோட இப்படி அவருக்கு வந்து மன கஷ்டம் அப்படின் போது அந்த முகத்தை கடைசி வரைக்கும் இறுக்கமாவே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் தாண்டி ரொம்ப எனக்கு ரொம்ப சூப்பராக ஸ்கோர் பண்ணியிருக்குது அந்த கதாநாயகி அந்த பொண்ணு கோபிகா பிரமாதமா நடிச்சிருக்காங்க, சூப்பராக நடிச்சு. மற்ற கேரக்டர்லாம் வந்து காத்தாடி ராமமூர்த்தி, அப்புறமா சுரேஷ் சக்கரவர்த்தி, அப்புறமா அவங்க கதாநாயகிக்கு அம்மாவா வரவங்க, அப்புறமா இன்னொருத்தர், இவங்களெல்லாம் ஒரு பெரிய வேலை இல்லை. அப்புறமா ஹீரோ கூட ஒரு நண்பனா ஒருத்தர் வராரு. அந்த கேரக்டர் ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. வந்து ஒரு திரும்ப சொல்றது தான் வந்து அதெல்லாம் சொன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் மீறி மற்ற படங்களுக்கே யுவன் சங்கர் ராஜா வெளு வெளுன்னு வெளுப்பாரு. நான் சொந்த படம், அவர் தான் ஓனரு அப்படின்னா எப்படி இருக்கும்? படத்தையே அவர் தாங்க வந்து அவருடைய ரீ ரெக்கார்டிங் தான் காப்பாத்துது. வந்து எங்கெல்லாம் அப்படி தொய்வாகிடுதோ அங்கெல்லாம் அப்படி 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 நிறுத்துறாரு. பாடல்கள்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு யுவன் சங்கர் ராஜா. லவ்வுக்குன்னே லவ் படங்களுக்குனே நான் ஒரு மியூசிக் டைரக்டரா மாறிட்டாரு அப்படின்ற மாதிரி. யுவன் அந்த கதையை எப்படி சூஸ் பண்ணாரு? யுவன் நிறைய படங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணியிருக்காரு. அப்படி பார்க்கும்பொழுது ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது அந்த படங்கள்லாம் எப்படி இருக்குன்னு தெரியும் இல்லைங்களா? இந்த கதை எப்படி அவர் முடிவு பண்ணாரு அப்படிலாம் தெரியல. ஓகே சொல்றவங்கலாம் ஓகே. ஒரு கடைசி அந்த மெசேஜ் சொல்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது கூட எனக்கு ஒரு சினிமாத்தனமா இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு அம்மா சென்டிமெண்ட் ஒன்று ரொம்ப சினிமாத்தனமா இருக்கு. அது யதார்த்தமா எப்படி எடுத்திருக்கலாம். மேபி வாய்ப்பு இருக்கிறவங்க போய் ஒரு முறை இந்த படத்தை போய் பாருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.